பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் விருச்சகம் காலப்புருஷனுக்கு 8. இந்த செப்டம்பர் மாசம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த செப்டம்பர் மாசம் நமக்கு உங்க ராசிநாதனும் விருச்சக ராசிக்கு ராசியில தான் வர்றாரு. உங்க ராசிநாதன் 11ல இருக்காரு, செவ்வாய் 11ல இருக்காரு, கன்னி செவ்வாய் இருக்காரு. அப்ப கன்னி செவ்வாயா இருக்காரு. அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அது தீர்வுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனையா தீர்வற்ற பிரச்சனையா என்பதை யோசிக்க வைக்கும், என்பதை யோசிக்க வைக்கும். ஏன்னா ஆராய்ச்சி அறிவு, பாசத்துக்குரிய அறிவு, ஆராய்ச்சி அறிவு, பாசத்துக்குரிய அறிவு, குறிப்பாக நண்பர்கள், குறிப்பாக சுற்றத்தார்கள். என்னம்மா மாமா வந்துட்டாருமா, ஏதாவது பண்ணி கொடுங்க, அக்கா வீட்டுக்காரர் வந்திருக்காம்மா, பெரியப்பா பையன் வந்திருக்காம்மா, இந்த மாதிரி சொல்றாங்கல்ல. சுற்றம், உறவினர்கள், சுற்றத்தார், எதுக்கு ரொம்ப சிறப்பானது, ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு, விருச்சிகத்திற்கும் உங்களுக்கு கடல் சார்ந்த தொழில் நல்லா பண்ணுங்க. கடல் சார்ந்த தொழில், வெள்ளை சங்கு சம்பந்தப்பட்ட வெண்மை, பாசி பவளம், வெண்மை சங்கு, போட்டு, படகு, உப்பு, மேரின் பார்த்தீங்களா, சப்மரீன், இம்மர்ஸ் மார்சல், நீர்மூழ்கி, கடல் சம்பந்தப்பட்ட வாணிபங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் நிறைய உண்டு. விருச்சிகத்துக்கு அரசியலுக்கு நிறைய லிங்க் வேற இருக்குது. அதுல ஏற்கனவே அனுசம் கேட்டை, விசாகத்தை கூட அனுசம் கேட்டை வந்து ஆகணும், அரசியலுக்கு வந்து ஆகணும். அப்படிப்பட்ட இடம் அந்த இடம். என்ன பொதுவான விஷயங்கள், பொதுவான விஷயங்கள் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப விருச்சக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் நீங்க மேற்கொண்ட தொழிலை, மேற்கொண்ட தொழில் சொன்ன பார்த்தீங்களா, நீர், போட்டு, அந்த மாதிரி சொன்ன ஞாபகத்துக்கு மறுபடியும் சொல்றேன். அப்படிப்பட்ட தொழில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கொஞ்சம் பரவாயில்ல. ராசினார் 11ல பாவகத்துல லாபாதிபதியா இருக்காருல்ல, அதாவது 1க்கும் 6க்குரியவர். உங்க ராசிக்கும் மேசத்துக்கும் விருச்சகத்துக்குரிய செவ்வாய் இல்லையா, அடுத்து டிரான்சிட் ஆயிடுவார்.
அப்ப விருச்சிகத்துக்காரவங்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை கை கொடுக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை உத்வேகத்தை கொடுக்கும், வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஜலராசி. அதே சமயத்துல விருச்சக ராசி நேயர்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய், 8ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. சொரிஞ்சா தடுப்பு திருப்பா வருது, வயிறு வலிக்குது, ஜூஸ் சாப்பிட்றோம் ஆனா வயிறு வலிக்குது. இந்த வயிறு வலித்தன்மை, அரிப்புத்தன்மை, இதெல்லாம் விருச்சக ராசி நேயர்கள் இந்த சொரியாஸ்ன்னு சொல்ல முடியாது, தோல் சம்பந்தப்பட்டது, அடிவயிறு சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். மெடிக்கல் ரீதியா கொஞ்சம் எச்சரிக்கையோட தான் இருக்கணும், வேற வழி இல்லையே. மெடிக்கல் ரீதியா நம்ம எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும் விருச்சக ராசி நேயர்களுக்கு. ஏற்கனவே உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர்ல இருந்தே குரு அதிசார குரு வர்றார். அப்போ உங்களை 5ஆம் பார்வை பார்க்கிறார். இந்த நீண்ட நாள் திருமணம், நீண்ட நாள் குழந்தை பாக்கியம், நீண்ட தடைப்பட்ட நிறுவனங்கள், தடைப்பட்ட தொழில்கள், ஏற்கனவே இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய அப்ராடு கண்ட்ரிக்குள்ள நம்ம நம்ப போக முடியல. அவங்கவுங்க பொழைச்சுக்கிட்டாங்க, அவங்கவுங்க விழித்துக்கிட்டு. அப்படிப்பட்ட நேரத்துல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஒரு சவால் எடுத்து செஞ்சாதான் வெற்றியை காண முடியும். ஒரு சவால் எடுத்து செஞ்சாதான் வெற்றியை காண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால முயற்சி திருவினையாக்கும் விருச்சக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வழிபாடு வீட்டில் உட்கார்ந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை படிங்க. லலிதா சஹஸ்ரம் ரொம்ப அற்புதமா இருக்கும், அதை படிங்க. அது லலிதா திரிசதி இருக்கும், அதை விட சிறப்பானது, அதையும் படிங்க. விருச்சகம் முருகப்பெருமான் ஒரு முறையாவது திருச்செந்தூர், திருமுருகன் பூண்டி, திருப்போரூர், திருப்பரங்குன்றம் இந்த 4 ஸ்தலத்துல ஏதாவது ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போனா ரொம்ப கஷ்டம்தான், சாமியவே பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்க. திருப்பரங்குன்றத்திலையும் அதே மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் திருப்பரங்குன்றம் பேரே வர மாட்டேங்குது. திருமுருகன் பூண்டி பெஸ்ட். திருமுருகன் பூண்டி எந்த இதுவும் இல்லை. தாயும் திருச்செந்தூர்ல எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் திருமுருகன் பூண்டியில சுவாமியும் மகனும் இருக்காங்க.
முருகப்பெருமான். அதை வழிபாட்டு வருங்க. நாங்க சென்னையில இருக்கிற நாங்க தெற்க போக முடியாது, நாங்க தெற்க இருக்கிற நாங்க சென்னைக்கு வர முடியாது. அப்ப தெற்குல உள்ளவங்க திருச்செந்தூர், தெற்குல உள்ளவங்களுக்கு திருப்பரங்குன்றம், வடக்குல உள்ளவங்களுக்கு திருப்போரூர், சென்னை அருகில் உள்ள திருப்போரூர். மிக மிக அருள் தரும் மீனாட்சி அன்னையாருடைய அருளினால் கட்டப்பட்ட, சிதம்பர சுவாமிகளால் கட்டப்பட்ட திருப்போரூர் மிகவும் பிரசித்தி பெற்றது.